அனைத்து தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை எழுத உள்ள மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கம் பிள்ளைகள். நாங்கள் இன்று சதுரங்களின் எண்ணிக்கை தொடர்பாக ஒரு வினா ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். சரிதானே பிள்ளைகள்? இதுல வந்து இப்படி ஒரு படத்தை தந்துட்டு பிள்ளைகள், இதில் உள்ள சதுரங்களின் எண்ணிக்கையை காண்க என்று கேட்டா பிள்ளைகள், நாங்கள் சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பாக்குறேன்டா பிள்ளைகள், 1 2 3 4 பெரிய சதுரம் ஒன்று 5 என்று விடை எடுப்போம். சரிதானே? அதே மாதிரி இந்த கணக்கில பிள்ளைகள் 1 2 3 4 5 6 7 8 9 என்று சொல்லி எடுத்துட்டு இந்த 4 சதுரம் இவ்வளவும் சேர்த்து 10, இதோட 11, இங்க இருக்கு 12, அதே மாதிரி இதோட 13, இந்த பெரிய சதுரம் 4, பெரிய சதுரம் ஒன்று 14ன்னு சொல்லி விட வரும். அதே மாதிரி இதையும் காணலாம். ஆனால் இதை விட பெருசாக வந்து வந்து கொண்டு இருக்கைக்குள்ள வந்து எங்களால இலகுவாக காண்பது கஷ்டம். சரிதானே பிள்ளைகள்? அதனால நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா, இப்படி எண்ணாம எப்படி ஷார்ட்கட் மெத்தடை பயன்படுத்தி நாங்கள் இலகுவாக விடையெடுப்பது தொடர்பாக பார்ப்போம். சரிதானே? பாருங்க பிள்ளைகள், இங்க வந்து மேலே இருந்து கீழாக 1 2 இலக்கத்தை போடுங்க பிள்ளைகள். இங்கேயும் 1 2 சொல்லி இலக்கத்தை போடுங்க. அதாவது இடமிருந்து வலமாகவும் 1 2 போடுங்கள், மேலிருந்து கீழாகவும் 1 2 போடுங்கள். இப்ப பாருங்க, இங்க 2 தானே பெரிய இலக்கம், ஆகவே 2 தர 2, பிறகு இந்த 2ல இருந்து ஒன்றை கழிச்சு 1 தர 1 போடுங்க. சரிதானே? இங்க ரெண்டையும் கூட்டுங்க, பெருக்குங்க, இது 2 4, அதே மாதிரி ஓர் 1 1. இப்ப பாருங்க பிள்ளைகள், 4 1 5ன்னு சொல்லி கூட்டுங்க. இங்க இந்த விட வந்துட்டுதோ, இப்படித்தான் செய்கிறது. சரிதானே? அடுத்ததை பாருங்க, 14 சொல்லி நாங்கள் விடையெடுத்து நாங்கள். இப்ப நான் வேற ஒரு முறை சொல்லி தரேன், அதாவது ஷார்ட்கட் மெத்தட் இதே மாதிரி தான். சரிதானே? 1 2 3, இங்க 1 2 3, ஆகவே 3 பெரிய இலக்கம், 3 தர 3, பிறகு 2 தர 2, ஒன்றை கழிச்சு 2 தர 2, பிறகு 1 தர 1. ஆகவே 3 9, 2 4, ஓர் 1 1 கூட்டினால் 9 3 10 4 14. இங்க வந்துட்டா இந்த 14. சரி, இதுக்கு நாங்க விட காணையில நாங்கள் இப்படி ஷார்ட்கட் மெத்தடிலேயே கண்டுகொள்வோம். பாருங்க, 1 2 3 4, அதே மாதிரி 1 2 3 4. இப்ப பாருங்க பிள்ளைகள், 4 இங்கே 4 இங்கே 4 படிங்கன்னா 4 தர 4, பிறகு 3 தர 3, பிறகு ஒன்றை கழிச்சு 2 தர 2, பிறகு ஒன்றை கழிச்சு 1 தர 1. இப்ப பாருங்க, நாங்க 16, மும்மூன்று 9, 2 4, ஓர் 1 1, 16 9 25, 25 4 29, 29 3 30. ஆகவே இதுக்கு 30 விடை. விளங்கிட்டா பிள்ளைகள்? இது ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ல உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இது உங்களுக்கு மட்டுமில்ல, அரச சேவைக்குரிய போட்டி பரீட்சைகளிலேயும் இந்த வினாக்கள் வாரது. இதை கொஞ்சம் கவனமாக படிச்சு வச்சிருங்க. சரி பிள்ளைகள், ஓகே, பாய்.